எந்த ஒரு விஷயத்திலும் மேலோட்டமாக இறங்காமல் உணர்வு பூர்வமாக இன்வால்வ் ஆகக்கூடிய நபர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். வீட்டில் ஒரு கடகராசிக்காரர் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் தன்னுடைய கட்டுக்குள், தன்னுடைய அன்புக்குள், தன்னுடைய காதலுக்குள் இவர்கள் கட்டி போட்டு விடுவார்கள். எப்பொழுதும் அன்பே நிரந்தரம். ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை சகஜமாக பார்க்கிறார்களோ அதை போல் எல்லாரையும் பார்க்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்களிடம் உண்டு. எல்லாரிடமும் அதிகமாக மோசடியும் செருப்படியும் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்கள்ட்ட தான் உண்டு. இவர்களுடைய இரக்க குணத்தை முழுவதுமாக உபயோகித்து கொண்டு இவர்களை கருவேப்பிலை போல் முழுவதுமாக நிராகரித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு தனிமையில் உட்கார்ந்து அழுவது, புலம்புவது, குறிப்பா அந்த பூச நட்சத்திரம். அதுலேயும் இந்த பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய நிறைய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த், ஹேமா, ஹேமாவதி, ஹேமமாலினி இந்த மாதிரியான பேர்கள்லாம் வரும். ஹேமஸ்ரீ, ஹரிணி, ஹரிணா இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். ஆயில்ய நட்சத்திரத்துல வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பேர் பார்த்தோம்னா டி இல்லைன்னா டி, இப்போ தருணா, தன்மயி, தமன் இந்த மாதிரியான பேர்கள்லாம் வரும். இப்போ நான் சொன்ன பேர்கள் எல்லாமே அதிகமாக லவ் பண்ணி பிறகு லைஃப்பில் போய் அதிகமாக அடி வாங்கி அதன் மூலம் அதிக நஷ்டத்தை சந்தித்து வேறு வழி இல்லாமல் குழந்தையுடன் போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மெழுகுவர்த்தி போல் தங்களை தாங்களே எரித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஹாய் எவ்ரி ஒன், இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன.
ஒரே கிரகம்தான். அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு 10x கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். கடகராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்குமே நன்றாக தெரியும், கடகராசிக்கு சின்னம் நண்டு, அதுதான் சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நண்டு என்பது எந்த பக்கம் வேணாலும் எப்படி வேணாலும் போகும். இது ஒரு சரராசி. இந்த சரராசிக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, தங்களை சீரமைத்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அதாவது நம்ம தப்பு செய்யறோம்னு தெரிஞ்சு செய்யறதில்லை, தெரியாமல் செய்த பிறகுதான் அது ஒரு தப்பு, ஒரு தண்டனை, ஒரு ஃபைன் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. அதிலிருந்து எவ்வாறு நாம் நம்மை சீரமைத்து கொள்வது, சீரழிந்து போய்விட்டோம், பிறகு எவ்வாறு சீரமைத்து கொள்வது அப்படிங்கிறதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். இந்த கடகராசி என்னன்னா, ராசியாதிபதி சந்திரன் தனக்கு லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறது. அப்போ தன்னுடைய லாபஸ்தானம் அப்படிங்கிறது ரிஷபமாக வருகிறது. மேஷத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த ரிஷபம் இரண்டாம் வீடாக வருகிறது. இந்த ரெண்டாம் வீடுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ நல்லா தனம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். பிளஸ் இந்த சந்திரன் என்பது தாயுள்ளம் படைத்த கிரகம். அப்போ அந்த ஒரு மதர்ஸ் லவ் என்பதை இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அரவணைப்பது, அனுசரித்து செல்வது, தங்களை உயர்த்தி கொள்வது, தங்களுடன் இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இவர்களிடம் உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் அட்ஜஸ்ட் செய்து கொள்வார்கள். அதாவது ஒரு லக்ஸுரி காரிலும் போவார்கள், வெறும் தரையிலேயும் படுத்து உறங்கக்கூடிய நபர்கள்னா நம்ம இந்த கடகராசிக்காரர்களை சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் மேலோட்டமாக இறங்காமல் உணர்வு பூர்வமாக இன்வால்வ் ஆகக்கூடிய நபர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இன்ட்யூஷன் பவர் என்பது இவர்களிடம் அதிகமாக இருக்கும். எதற்காக அவர் வருகிறார், என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இவர்களிடம் வந்து கொண்டே இருக்கும். ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அன்பால் அரவணைத்து போவது. ஒரு வீட்டில் ஒரு கடகராசிக்காரர் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் தன்னுடைய கட்டுக்குள், தன்னுடைய அன்புக்குள், தன்னுடைய காதலுக்குள் இவர்கள் கட்டி போட்டு விடுவார்கள். அதாவது ஒரு டூரு போகணுன்னா கூட எல்லாரும் ஃபேமிலியாக போகணும். ஒரு ஃபுட்டு சாப்பிட்ணுன்னா கூட ஒரே நேரத்தில் எல்லாரும் டைனிங் டேபிள்லேயோ கீழேயோ உட்காந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது மொபைல் பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஜாலியாக கலகலப்பாக பேசணும், ஒரு விஷயத்தை ஒன்றி செய்யணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இந்த கடகராசிக்காரர்கிட்ட இருக்கும். எப்பொழுதும் அன்பே நிரந்தரம். ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை சகஜமாக பார்க்கிறார்களோ அதை போல் எல்லாரையும் பார்க்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்களிடம் உண்டு. ஆனா எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து, யோசித்து யோசித்து, அனுபவித்து அனுபவித்து செய்து எல்லாரிடமும் அதிகமாக மோசடியும் செருப்படியும் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கடகராசிக்காரர்கள்ட்ட தான் உண்டு. என்ன சார் இவ்வளோ நேரம் கடகராசிக்காரர்களை பற்றி நல்லா பேசினீங்களே, இப்போ உங்களுக்கு ஏதாவது கடகராசிக்காரங்க மேலே கோபமா, ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ராசியாதிபதி சந்திரன் எங்க நீசமடையுது அப்படின்னா, தனக்கு ஐந்தாம் இடத்தில் இவர்களே நீசமடைகிறார்கள்.
ஐந்தாம் அதிபதி ராசியில் நீசமடைகிறார். இப்போ விருச்சிகத்தில் சந்திரன் நீசம். இந்த விருச்சிகம்ங்கிறது இவர்களுக்கு ஐந்தாம் இடம். அப்போ தன்னுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் நீசமடைகிறார்களா? அந்த குழந்தைகளுக்குண்டான செவ்வாய் இவர்களுடைய ராசியில் வந்து நீசமடைவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக டென்ஷனை ஏற்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது கடகராசிக்கு ஏற்படுது. இவர்களுக்கு விரயாதிபதியா வரக்கூடியது புதன். இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நீசம். அப்போ இவர்கள் கடுமையான ஒரு விரயத்தை செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய இரக்க குணம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆகிறது. ஏன் அப்படின்னா இவர்களிடம் வரக்கூடிய எவராக இருந்தாலும் இவர்களுடைய இரக்க குணத்தை முழுவதுமாக உபயோகித்து கொண்டு இவர்களை கருவேப்பிலை போல் முழுவதுமாக நிராகரித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு தனிமையில் உட்கார்ந்து அழுவது, புலம்புவது, குறிப்பா அந்த பூச நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களாவது புதனி நட்சத்திரம்ங்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் வேகமாக ரெக்கவர் ஆகி விடுவார்கள். நான் இவருக்கு அதிகமாக செய்தேன், ஆனால் எனக்கென்று வரும் பொழுது என்னை தூக்கி போட்டு விட்டார் அப்படின்னு புலம்பக்கூடியது எல்லாமே இந்த கடகராசிக்காரர்கள் தான். நம்பி ஏமாறுவது என்பது இவர்களுக்குத்தான். அது திருமண வாழ்வாக இருந்தாலும், ஏனென்றால் இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் உச்சமடைகிறது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு முரட்டுத்தனத்தையும் பிடிவாதத்தையும் இவர்களது லைஃப் பார்ட்னர் மூலமாக இவர்களுக்கு கொடுக்க வைக்கிறது. குறிப்பா இவருடைய லைஃப் பார்ட்னரை வெளியிலெல்லாம் பார்க்கும் பொழுது, இவரா என்ன சார் ரொம்பவும் சாஃப்டாக இருக்கிறாரே, ரொம்பவும் ஸ்வீட்டாக இருக்கிறாரே, பார்ப்பதற்கே ரொம்பவும் டீசெண்டாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கிட்ட வரும் பொழுது தனிமையில் அவர் ஒரு விஸ்வரூபமான கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் இவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். அதுலேயும் இந்த பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய நிறைய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த், ஹேமா, ஹேமாவதி, ஹேமமாலினி இந்த மாதிரியான பேர்கள்லாம் வரும். ஹேமஸ்ரீ, ஹரிணி, ஹரிணா இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். ஆயில்ய நட்சத்திரத்துல வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பேர் பார்த்தோம்னா டி இல்லைன்னா டி, இப்போ தருணா, தன்மயி, தமன் இந்த மாதிரியான பேர்கள்லாம் வரும். இப்போ நான் சொன்ன பேர்கள் எல்லாமே அதிகமாக லவ் பண்ணி பிறகு லைஃப்பில் போய் அதிகமாக அடி வாங்கி அதன் மூலம் அதிக நஷ்டத்தை சந்தித்து வேறு வழி இல்லாமல் குழந்தையுடன் போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மெழுகுவர்த்தி போல் தங்களை தாங்களே எரித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களது அன்பையும் இரக்க குணத்தையும் மற்றவர்கள் உபயோகித்து கொண்டு உங்களுக்கு வம்பையும் அம்பையும் திரும்பி தருகிறார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் பிராக்டிக்கல். தனிமையில் இவர்கள் மூட் அவுட்டாகவும் டிப்ரெஷனாகவும் இருப்பதனால் பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் தனிமையாக இல்லாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். அவமானத்தை இவர்கள் பொதுவாக ஜீரணிப்பதில்லை. இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் இவர்களது ராசியில் வந்து உச்சமடைவதனால் பல எதிரிகளை இவர்களே உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. மேலும் இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனே இவர்களுக்கு பாதகாதிபதியாக வந்து இவர்களது பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் என்பவர் உச்சமடைகிறார். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இளைய கலத்திரம் இதை குறிகாட்டக்கூடுவது இந்த 9ஆம் வீடு 11ஆம் வீடு. ஸோ ஃபேமிலி லைஃப்ல நிறைய ஓப்பனாக சொன்னால் செருப்படி வாங்க வேண்டிய நிலைமை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு, இரண்டாவது திருமணத்துல ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தால் இந்த சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு 9ஆம் வீட்டில் உச்சம் என்பது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விரயம். இப்போ திரும்பவும் அங்க போய் கடுமையான ஒரு விரயத்தை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. விரயம்னா செலவு, அந்த விரயத்தையோ செலவையோ பண்ணலை அப்படின்னா அங்கேயும் கடகராசிக்காரர்களுக்கு தோல்வியும் அவமானமும் தான் மிஞ்சுகிறது. இப்போ ஒரு அதிகமான உழைப்பு, சுறுசுறுப்பு, கடினமான உழைப்பு, முதன்மை இடத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு, இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சூரியன் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் உச்சபலம் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய ஜாதகத்தில் உண்மையில் ஒளிந்திருக்கக்கூடிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை நாம் எவ்வாறு எடுப்பது? இப்போ கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, அதிகமாக அன்பு வைத்து ஏமாறுவது, 3ஆம் இடத்தில் சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறது நிறைய கடகராசிக்காரர்களுக்கு தங்கள் தாயாரால் கூட பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுது. குறிப்பாக அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயம் என்று வரும் பொழுது இவர்களது தாயாரே இவர்களுக்கு நிறைய இடங்களில் சப்போர்ட் செய்வதில்லை. ஏன்னா நீ நல்லா தானே இருக்கிற, நீ தான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றிய, நீ தான் எப்படியும் பொழைச்சிக்கோயே, அப்போ இந்த சொத்தை உன் தம்பிக்கோ உன் தங்கச்சிக்கோ விட்டுட்டு போயிடு, நீ எப்படியாவது பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை என்பது கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் தங்களது வீட்டிலாக இருந்தாலும் சரி, புகுந்த வீட்டிலாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு உண்டான அந்த ஒரு அங்கீகாரமோ ஒரு மதிப்போ இவர்களுக்கு கிடைப்பதில்லை. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சொல்லிட்டோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்களுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ப்ராக்டிக்கலாக என்ன சொல்யூஷன், அதையும் தவிர இவர்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன சொல்யூஷன். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும். ஏன்னா சூரியன் இவர்களுக்கு உச்சங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை போய் முதலில் பொருத்தி கொள்ளலாம். அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும் அல்லது அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், அதிகமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போ அதற்குண்டான முயற்சிகளை செய்வது. இந்த இரண்டாம் இடம் சூரியன்கிறது அதிதேவதையாக வரக்கூடியது சிவன். இந்த கிரகம் உச்சமடையக்கூடிய வீடுங்கிறது உங்களுக்கு மேஷம் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியா சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, இப்போ பழனி முருகன் வழிபாடு, ஜோதி வடிவில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு அப்படின்னா திருவண்ணாமலை போன்ற பிரதான இடங்களில் தீபம் வைத்து நீங்கள் சிவனை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு தொழில் ரீதியா, வியாபாரம் ரீதியா ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். பாக்யாதிபதி குரு ராசியில் உச்சம் அப்படிங்கிறதுனால இந்த குருவுக்கு உண்டான எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் புஷ்பராக ரத்தினத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். நம்மளுடைய நடிகர் தல அஜித் பார்த்தீங்கன்னா, அஜித் சார் அவருடைய கையில் ஒரு மஞ்சள் புஷ்பராகம் மோதிரம் அணிந்திருப்பார். தொடர்ச்சியாக அவர் போகும் இடங்களில் எல்லாம் அவர் குரு வழிபாடு செய்வார், மகான் ஸ்ரீ சாய்பாபா வழிபாடு செய்வார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவர்களுக்கு இது ஒரு நல்ல பிளஸ் பாயிண்டாக அமையும். இவர்களுடைய லக்கி கலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லோ, ரெட்டு, இந்த ரெண்டு கலருமே இவர்களுக்கு லக்கி கலர்ஸ். இவர்கள் ஒரு வாகனம் வாங்கினாலும் சரி, வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணினாலும் சரி, இல்லைன்னா இவர்கள் ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது இந்த லக்கி கலர்ஸை யூஸ் பண்ணும்போது இவர்களுக்கு தெரியாமலேயே இவர்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதையும் தவிர இவர்களுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இவர்கள் அணிய வேண்டியது பவளம். இந்த பவளம் என்பது இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய விருச்சிகத்துக்கு அதிபதியாக வருகிறது. இந்த ஐந்தாம் வீடு என்பது ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. ஆறாம் வீடுங்கிறது உங்களுக்கு நோய், எதிரி மற்றும் வம்பு வழக்கை குறிகாட்டுவது. இந்த ஆறாம் வீட்டுக்கு எக்ஸ்பைரியாக வருவது என்பது இந்த ஐந்தாம் வீடு. அப்போ அந்த நோய், எதிரி, கடனுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பைரி வேணும், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும், ஒரு ஸ்பீடு வேணும், ஒரு பராக்கிரமம் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பவளத்தை அணிந்து கொள்ளலாம். இப்ப இந்த கடகராசி சந்திரன், இந்த சந்திரனுக்கு வந்து பிறை வடிவம் அப்படிங்கிறது கொடுக்க பொழுது இந்த பிறை வடிவத்தை நீங்கள் லோகோவாக எல்லா இடத்திலும் உபயோகிக்கலாம். நிறையா நீங்களே இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த பிறை வடிவத்தை காணலாம். இந்த கடகராசி கடலை குறிக்கிறதுனால இப்போ இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீஷோர் கடல் சம்பந்தப்பட்ட போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸில், உங்கள் வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணும் பொழுது நீங்கள் வைத்தால் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். இந்த கடகராசி கடல் கடந்து போகக்கூடிய அமைப்புங்கிறதுனால இந்த குளோபு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வைத்துக் கொள்வது, இந்த டால்ஃபின் படம் வைத்துக் கொள்வது, பல தேசத்து கொடிகளை வந்து நீங்கள் உங்களது இடத்தில் வைத்துக் கொள்வது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனை கொடுக்கும். அப்போ நல்ல கேஷ் ஃப்ளோ ஏற்படுத்துவதற்கு எல்லோ சஃபயர் அணிந்து கொள்வது, நம்மளுடைய மனம் ஸ்டெடியாகவும் உறுதியாகவும் ஏமாறாமலும் இருப்பதற்கு நீங்கள் வந்து அந்த பவளத்தை அணிந்து கொள்வது, தொடர்ச்சியாக முருகன் சிவன் வழிபாடு செய்வது, இவை அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இதையும் தவிர கடகராசிக்காரர்களுடைய ஒரு சக்சஸ் ஃபார்முலா என்ன அப்படின்னா, அஷ்டமி திதிகளில் இவர்கள் பைரவர் வழிபாடு செய்வதன் மூலம் நிறைய தோல்விகளிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி அடைந்து விடுவார்கள். இப்பொழுது கோச்சாரத்தில் கடகராசிக்காரர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக இவர்கள் ஜெயிக்க முடியும். இப்போ இவர்களுடைய லக்கி நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் 1 is most lucky. ஏன்னா இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன் தான் இவர்களை முதன்மையான இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய நபர். அப்போ அந்த சூரியனுக்கு உண்டான மாணிக்கத்தை நாம் அணிந்து கொள்வதன் மூலம் பலவிதமான ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதையும் தவிர இவர்களுக்கு அந்த ஃபேமிலி லைஃப்ல ப்ராப்ளம் வராமல் இருப்பதற்கு இந்த ஹெச்ங்கிற எழுத்துல பேர் ஆரம்பிக்கக்கூடிய பல நபர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், இதையும் தவிர 9ஆம் நம்பர், அதாவது ஜாதகத்துல ஒருவேளை 2ஆம் எண் இல்லைன்னா 9ஆம் எண்ணை நீங்கள் உபயோகிப்பதன் மூலம் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் உண்டான ப்ராப்ளம்ஸ் ப்ளஸ் ஹெல்த் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும். இப்போ இந்த நம்பரை வந்து நீங்கள் உங்களது பெயர்கள்லையோ, மொபைல் நம்பர்லேயோ, பேங்க் அக்கௌண்ட்லேயோ, வீட்டு நம்பர்லேயோ நீங்கள் யூஸ் பண்ணுவதன் மூலம் பலவிதமான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள்லிருந்து எவ்வாறு வெளிவருவது அப்படிங்கிற சொல்யூஷனையும் நாம் கொடுத்துள்ளோம். இந்த சொல்யூஷன் எல்லாமே நமக்கு நிறைய ரிசல்ட் கொடுத்த சொல்யூஷன். உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.